Hello friends, welcome to Ravi's channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சக்திவேல் சீரியலோட இன்றைக்கி ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கார புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, வேல் சக்தி இவங்கள பார்த்தீங்கன்னா ஒரு இளநீ கடைக்கிட்ட பேசிட்டு இருக்க மாதிரி காமிச்சிருக்காங்க. அதாவது வம்பு பண்ணுறதுக்காகவே போயிட்டு வேல் அந்த இடத்துக்கு போன மாதிரி காமிச்சிருக்காரு தெரியுது போல். இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, வேல் வந்து கொஞ்சம் ஹார்ஸாக பேசியிருக்கார் போல். அதுக்கு சக்தி எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்கன்னா, நீங்கள் என் ஃபஸ்ட்டு தாலி கட்டிட்டு ஆம்பளை கிடையாது, ஃபஸ்ட்டு நம்பணும், அது மட்டும் இல்லாமல் நான் செல்லியோட ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லியும் வந்து நீங்கள் என்னை நம்பலை, சந்தேகப்படக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியும், அது அதுக்கப்புறம் இவங்க பொண்ணு எனக்கு ஒரு ரெஸ்பெக்ட் தரணும், அதாவது மரியாதை தரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் தான் ஆம்பளை, உண்மையான ஆம்பளை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க சொல்லிட்டு கிளம்புற மாதிரி காமிச்சிருக்காங்க. நம்ம வேல் பார்த்தீங்கன்னா செம்ம கோவத்திலேயே வந்துட்டு இருக்கிறாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, இவங்க போனதுக்கப்புறம் வேல் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, இது மாதிரி இதெல்லாம் தேவையில்ல மச்ச தேவையா மச்சான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் கூட இருக்கிற ஃப்ரெண்டு சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் இவர் பார்த்தீங்கன்னா வேல் பக்க பக்கத்தில் இருந்த இளநியை கையில் எடுத்துட்டு கொஞ்சம் கோவமாக வந்து அதை தூக்கி வச்சுட்டு ஒரு ரிவென்ஸாக பார்ப்பாங்களா அது மாதிரி பார்த்துட்டு இருக்காரு. இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு சக்தி கூட இருக்கிற ஃப்ரெண்டு ரொம்ப சாக்காயிட்டு பயந்துக்கிட்டே போயிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்கும் பாப்பா. இது போல வீடியோ நம்ம மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்க. Thank you.